டிஎன் செட்டை பொறுத்தளவு இப்போ கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த கால்ஃபர் பண்ண டெஸ்ட்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா டேட் என்னைக்கு அப்படிங்கிறதுல வந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய டவுட் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து என்னைக்கு எக்ஸாம் அப்படிங்கிறத வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செட்டுன்னு சொல்லுவாங்க. டிஎன் செட் மனோன்மணியம் சுந்தரனார் காலேஜில் வந்து யூனிவர்சிட்டி வந்து இப்போ கால்ஃபர் பண்ணுறாங்க. காலேஜஸில் நீங்கள் ஒர்க் பண்ணணும், இப்போ ப்ரொஃபஸராக வந்து யூஜிசி தகுதிகளோட ஒர்க் பண்ணணும்னா செட் இல்லைனா நெட் இல்லைனா பிஹெச்டி முடிச்சிருக்கணும். இப்போ அதுக்கான கால்ஃபர் வந்து இப்போ பண்ணியிருந்தாங்க. ஸோ இது மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த பப்ளிக் நோட்டீஸில் இருபத்தி நாலு மெயின் சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் examination schedule of the examination T N SET ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிகார்டிங் சொல்லியிருக்காங்க. ஸோ நோடல் ஏஜென்சி வந்து மனோன்மணியம் சுந்தரனார் திருநெல்வேலி யூனிவர்சிட்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணு இருபத்தி நாலில் பிகாஃப் ஆஃப் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அது சார்பாக நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த கண்டக்ட் ஆஃப் இந்த எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா லிஸ்ட் ஆஃப் என்னைக்கு எக்ஸாம் அப்படிங்கிறத வந்து நெத்தா எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்கும் வச்சுருந்தாங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா இதுக்கான எக்ஸாமுக்கான டேட்டை வந்து முன்னாடியே நோட்டிஃபிகேஷன் அப்போயே டென்டேட்டிவாக கொடுத்தப்போய் பார்த்தீங்கன்னா எல்லோரும் டேட்டை கொஞ்சம் தள்ளி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் இருந்தாங்க. ஆனால் இப்போ அது மாதிரி பண்ணலை. So Manonmaniam Sundaranar C B T exam computer based எக்ஸாம்ங்கிறதுனால net examination கடந்த முறை இது கடந்த வருடங்களில் என்னென்ன பண்ணியிருந்தாங்களோ அதே ஃபார்மேட்டில் தான் இப்போ பண்ண போகிறாங்களாம். ஸோ நோட்டிஃபிகேஷனுக்கான ரிகார்டிங் மற்றது எல்லாமே வந்து ஒன் வீக் முன்னாடியே நாங்கள் வந்து உங்களுக்கான எக்ஸாம் ஹால் சென்டர் எங்கேங்கிறத நாங்கள் ஒன் வீக் முன்னாடியே சொல்லிவிடுவோம் அப்படிங்கிறாங்க. இன்னும் ஒரு அஞ்சு நாள் ஆறு நாளுக்குள்ளே உங்களுக்கான சென்ட் என்னைக்கு வந்து எங்கே எக்ஸாம் ஹால் அப்படிங்கிறத சொல்லிவிடுவாங்க. ஸோ கேண்டிடேட் எல்லாம் நீங்கள் வெப்சைட்டை ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலை நீங்கள் ரெகுலராக சப்ஸ்கிரைப் பண்ணாலும் நம்ம இது மாதிரி டீட்டெயிலை உடனே கொடுத்துருவோம். ஸோ இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஜூன் ஏழு ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் நடக்கிற எக்ஸாம் பார்த்தீங்கன்னா mathematical science, computer science, application, physical education, philosophy, women studies, performing art, Urdu, anthropology, Telugu, Malayalam. So இந்த சப்ஜெக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜூன் ஏழாம் தேதி காலை ஷிஃப்ட் ஒனில் காலை ஒம்பது மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரை இந்த எக்ஸாம் நடக்கும் மூணு மணி நேரத்தில். அதே நாள் பார்த்தீங்கன்னா மதியம் ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டூவில் மதியம் இரண்டு மணிக்கு ஆரம்பித்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் முடியும். அதே ஜூன் ஏழாம் தேதி English, commerce, geography, electronic science, Hindi, music, life sciences, physical sciences, chemical sciences, law, archaeology. So மொத்தம் இந்த இருபத்தோரு சப்ஜெக்ட்டுக்கு இந்த ஒரே நாளில் காலை மாலை அப்படிங்கிற ரெண்டு வேலையிலையும் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா Tamil, management, history, economics, education, philosophy, psychology, mass communication, journalism, library and information science, home sciences, social work, political sciences. இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா காலையில் ஷிஃப்ட் ஒன் எக்ஸாமாக நடத்துகிறாங்க. காலையில் ஒம்பது மணிக்கு ஆரம்பித்து மதியம் பன்னிரெண்டு மணிக்கு இது முடிய ஆரம்பிக்குது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா பதினோரு பதினோரு எக்ஸாம் வந்து இப்போ நடக்குது. அதே மாதிரி மதியத்துக்கு பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற பதினோரு எக்ஸாம் நடக்க ஆரம்பிக்குது.
ஆஃப்டர்நூன் ஷிஃப்ட் ரெண்டு மணிலேருந்து ஐந்து மணி வரைக்கும் labour welfare, personnel management, industrial relation, labour and social welfare, human resource management, earth sciences, public administration, defence and strategic studies, visual arts, sociology, environmental sciences, tourism and management, administration management, criminology, Arabic, Sanskrit. இந்த நாற்பத்தி மூணு சப்ஜெக்ட்ஸுக்கும் சொல்லப்போனால் ரெண்டே நாளில் இந்த எக்ஸாம் நடக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது சிபிடி எக்ஸாம்ங்கிறதுனால வந்து குயிக்காக இதுக்கானது கொடுத்துருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக இதோட அப்டேட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தம் வந்து ரெண்டு ஷிஃப்ட்டாக நடக்குதுங்கிறதுனால மார்னிங் ஒரு ஷிஃப்ட்டு, ஆஃப்டர்நூன் ஒரு ஷிஃப்ட்டு. காலையில் உள்ள ஷிஃப்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நைன் ஓ கிளாக்லேருந்து டுவெல் ஓ கிளாக்கில் உங்களுக்கு வந்து எக்ஸாம் நடக்கும். ஜூன் ஏழு எட்டு இந்த இரண்டு தினங்களுக்கு நாற்பத்தி மூணு சப்ஜெக்ட்ஸுக்கு வந்து டேரெக்டாகவே எக்ஸாம் நடக்கிறதா டென்டேட்டிவாக சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான எக்ஸாமுக்கான ப்ரையாரிட்டியை நீங்கள் ஏற்கனவே என்ன பிளான் பண்ணியிருந்தீங்களோ அது ப்ரையாரிட்டியில் இந்த எக்ஸாமை நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதா இருக்கட்டும், இதுக்கப்புறம் எக்ஸாமினேஷனுக்கு எப்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும், என்னென்ன ஸ்ட்ராட்டஜிக்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம ரெகுலராக வீடியோ போட்டிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இது சம்மந்தமான அடுத்தடுத்த வீடியோ நம்ம சேனலில் ரெகுலராக அப்டேட் பண்ணுறோம். ஏன்னு வந்து நம்ம இதை ரெகுலராக சொல்கிறோம் அப்படின்னா, ஃபிஸ் நம்மளோடது வந்து ஒரு எஜுகேஷன் சேனல், எஜுகேஷன் சேனலுங்கிறதுனால அதிக வியூஸ் கிடையாது. அதனால் உங்கள் சப்போர்ட் மூலமாக தான் நாங்கள் ரெகுலராக இதை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாமினேஷன் ப்ரிப்பரேஷனை வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து டிஎன் செட்டுக்கு இப்போ அப்போ அப்டேட் பண்ணியிருக்காங்களோ, யார் யாரெல்லாம் வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் ஃபர்தராக இருக்கிற நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நம்ம சேனலில் அடுத்தடுத்து நம்ம கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் மதியத்துக்கு அப்புறம் இது ஈவினிங் வந்து இன்னொரு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுவோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் அதாவது என்னென்ன ப்ராசஸ் இருக்கும், எக்ஸாமினேஷன் எந்த மாதிரியான ஹாலுக்கு நம்ம எத்தனை மணிக்கு போகணும், இந்த மாதிரியான ஃபர்தர் டீட்டெயிலையும் நம்ம ரெகுலராக வீடியோ கொடுக்குறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோஸ் எல்லாம் இந்த வீடியோ கீழே நான் கீழே லிங்க்கில் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த எஜுகேஷன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் this video. இது இல்லாமல் அடுத்தடுத்த அப்டேட்கான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது இல்லாமல் இன்னும் நிறைய வீடியோஸ் அடுத்த அப்டேட்டில் வழக்கமாக நம்ம போடுறோம். Thank you.